ஒரே இடத்துல சிதறி கிடக்கிற நூறுக்கும் மேற்பட்ட குள்ள மனிதர்களின் வீடுகள். பெரிய பெரிய பலகை கற்களை நான்கு திசையிலையும் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பலகைகளை வைக்கிறாங்க. இதை இடையிருந்து பார்க்கும்போது ஒரு வீடு போன்ற ஒரு அமைப்பில் தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிழக்கு திசையில பார்த்தீங்கன்னா ஒரு வட்ட வடிவிலான நுழைவாயில் இருக்கு. ஒரு சாமானிய மனிதர் இந்த ஒரு அமைப்பை பார்க்கும்போது இதை வந்து குள்ள மனிதருடைய வீடு அப்படின்னு சொல்லி தவறுதான் நினைக்கிறாங்க. உண்மையிலே இதை டால்மன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டால்மன்ஸ் அப்படின்னா கல்திட்டை அப்படின்னு பொருள் வரும். இன்னும் நீங்க விளக்கமா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்துல வாழ்ந்த நம்மளுடைய முன்னோர்களுடைய ஒரு இடுகாடு அப்படின்னு சொல்லி இதை குறிப்பிடலாம். வேட்டை சமூகமாக இருந்தால் நம்மளுடைய முன்னோர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க பெரிய பெரிய பாறாங்கற்களை பயன்படுத்துகிறாங்க. அந்த ஒரு காலத்தை தான் வரலாற்றில் பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த காலத்தில் மக்கள் எல்லாமே ஒரு இனக்குழுவாக வாழறாங்க. அப்படி வாழும்போது அந்த இனக்குழுவில் இருக்க தலைவரோ ஒரு முக்கியமான யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்க, அவருக்கு இது போன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதில் அவரை தகனம் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அமைப்பில் கிழக்கு திசையில் பார்த்தீங்கன்னா ஒரு வட்ட வடிவான ஒரு நுழைவாயில வச்சிருப்பாங்க. இதற்கு ஏகப்பட்ட கருத்துக்கள் இருக்கு. சிலர் சூரிய ஒளி உள்ளார வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க, சிலர் அவருடைய ஆத்மா வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மாறுபட்ட கருத்துக்கள் இதற்கு இருக்கு. இதோடைய காலம் அப்படின்றது ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வரலாற்று ஆய்வாளர் கருதுறாங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த கல்திட்டைகள்லாம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மல்லர் சத்தம் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்கு. இந்த ஒரு மலை மீது கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கல்திட்டைகள் இருந்திருக்கு. வாய்ப்பு கிடைச்சா ஒரு முறை கண்டிப்பா போய் பார்த்துட்டு வாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம் மல்லர் சத்தம் அப்படின்ற ஊர்ல.